ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா என்பதற்கான அறிகுறிகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தெய்வீக சக்தி வீட்டில் குடிக்கொள்வதும் எப்பொழுதும் உங்களை சுற்றி இருப்பதும் மிகப்பெரிய விஷயம்தான். இது அனைவருக்கும் நடந்து விடாது. ஒரு சில அறிகுறிகள் மூலம்தான் நம்ம இதை தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இருந்தால் அந்த தெய்வீக சக்தியை பலப்படுத்துவதற்கான வழிபாடுகளை நீங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டில் செய்ய வேண்டும். நம்முடைய வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்க வேண்டும், மகிழ்ச்சி நிம்மதி நிலைத்திருக்க வேண்டும், வளர்ச்சி அதிகரிக்க வேண்டும் என்றால் அங்கு தெய்வீக சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நிறைந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமானது. நம்முடைய வீட்டில் குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களின் அருள் நிறைந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தெய்வீக சக்தியை ஈர்க்கும் விதமாக வாஸ்து பார்த்து வீட்டின் பூஜை அறையை அமைக்கிறோம். தெய்வீக அருள் நம்முடைய வீட்டில் குடியேற பூஜை அறை மட்டும் சரியான திசையில் இருந்தால் மட்டும் போதாது. தினமும் விளக்கேற்றுவது, தீபதூப ஆராதனைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, இதையெல்லாம் செய்தால் மட்டும்தான் தெய்வ படங்கள் அல்லது சிலைகளில் தெய்வீக சக்தியை கொண்டு வந்து நிலைநிறுத்த முடியும். அனைவரின் வீடுகளிலும் தான் விளக்கேற்றி பூஜை செய்து வழிபடுகிறோம். ஆனால் நம்முடைய வீட்டில் தெய்வீக சக்தி உள்ளதா இல்லையா என்பதை நம்ம எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்? இதற்கும் வழி உள்ளது. சில குறிப்பிட்ட அறிகுறிகள் அல்லது நிகழ்வுகள் உங்கள் வீட்டில் நடந்தால் உங்களின் வீட்டில் நல்ல சக்தி, தெய்வீக சக்தி நிறைந்து உள்ளது என்று அர்த்தம். வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான அறிகுறிகள். நம்முடைய வீட்டில் பூஜை எதுவும் செய்யாவிட்டாலும் வீட்டில் ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணி, வாசனையுள்ள மலர்கள், சந்தனம், விபூதி ஆகியவற்றின் வாசனை தானாக வந்தால் உங்கள் வீட்டில் தெய்வ ஆற்றல் வீடுகளில் இருப்பது நிச்சயம். இரண்டாவது, பல்லிகள் நடமாட்டம். வீட்டில் பல்லிகள் இருந்தாலே தெய்வீக நடமாட்டம் இருப்பது என்று அர்த்தம். அந்த பல்லிகளின் வால் கருப்பும் வெள்ளையும் உடைய நிறமாக இருந்தால் மிகவும் நல்லது. வீட்டில் பல்லிகள் நடமாட்டம் இருந்தால் அங்கு குலதெய்வம் கூட இருப்பதாக சொல்வாங்க. பறவைகள், காகம், குருவி, கிளி, புறா அதிகமாக வீட்டிற்கு வருவதும் நன்மையை உண்டாக்கும். குறிப்பாக புறாக்கள் வந்து செல்வது என்றால் தெய்வீக அருள் உங்களுக்கு நிறைந்துள்ளது என்று அர்த்தம். நாய் என்பது பைரவரின் வாகனம். அதனால் நாய் வீட்டிற்கு வால் ஆட்டிக்கொண்டு நட்பாக அதிகமாக வருவதும் நல்ல சக்தி வீட்டில் இருப்பதன் அறிகுறியாகும். குறிப்பாக பசு வருவது மிகவும் நல்லது. வீடு சுத்தபத்தமாக இல்லாமல், துர்நாற்றம் இல்லாமல், சமையல் அறை மற்றும் குளியல் அறை தண்ணீர் இல்லாமல் இருந்தாலே அந்த வீட்டில் நிச்சயம் தெய்வ சக்தி இருக்கு என்று அர்த்தம். வீட்டில் யாருக்காவது கெட்ட விஷயங்கள் நடக்க போகுது என்றால் முன்கூட்டியே கெட்ட கனவின் மூலம் உங்களுக்கு உணர்த்தினால் அது நல்ல சக்தி வீட்டில் இருப்பதன் அறிகுறியாகும். வீட்டில் ஒருவருக்கு இது போன்ற கனவு வந்தால் உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பது என்பது உறுதி.
நாம் வீட்டில் ஏற்றிய தீபம் நேராக நின்று கொண்டு இருந்தால் நல்ல சக்தி உங்கள் வீட்டில் குடியிருக்கிறது என்று அர்த்தம். நம்முடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதற்கான சில அறிகுறிகள் இந்த பதிவில் நம்ம கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.